வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்று எழுபத்தி நான்காவது குறிஞ்சி கவிதையை கேட்போமே. எந்தையும் யாயும் உணரக் காட்டி ஒழித்த செய்தி வெளிப்படக் கிளந்தபின் மலை கெழு வெற்பன் தலைவந்து இரப்ப நன்று புரி கொள்கையின் ஒன்றாகின்றே முடங்கல் இறைய தூங்கணம் குரீஇ நீடு இரும் பெண்ணைத் தொடுத்த கூடினும் மயங்கிய மையல் ஊரே. பாடியவர் உறையூர் பல்காயனார். அறத்தொடு நின்றமை தோழி கிழத்திக்கு உரைத்தது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தோழி, கேட்போள் தலைவி. சொற்பொருள்: எந்தை என் தந்தை, யாய் ஆய் அன்னை, ஒழித்த செய்தி தலைவியின் களவு மணம் ஒழுக்கம், வெற்பன் மலைநாடன், நன்று புரி கொள்கை வரைவு உடன்படுதல். ஒன்று வினைச்சொல் எனில் ஒன்றானது என்றும் பெயர்ச்சொல் எனில் எண்ணுப் பெயராகவும் வரும். இங்கு வினைச்சொல்லாக வந்து பொருள் தருகிறது. இறைய இறை இறகு, தூங்கு தொங்கு, கணம் கூட்டம், குரீஇ குருவி இயற்கை அளபெடை, மையல் அறியாமை. மிக மிக சிறப்பாக கூடுகட்டும் பறவைகளுள் ஒன்றான தூக்கணம் குருவியின் கூடுகள் உவமையாக காட்டப்பட்டுள்ள கவிதை. தூங்கணம் குருவி பற்றி சுருக்கமாக பார்ப்போம். தொங்குகின்ற கூடுகட்டும் குருவி வலிமையான நார்களை உடைய தாவரங்களின் தண்டினை வைத்து தன் அலகையும் சிறகுகளையும் கால்களையும் கூடு செய்ய தக்கவாறு பயன்படுத்தும் சிறு பறவை. பகைவரால் தன் கூட்டில் இருக்கும் முட்டைகளோ குஞ்சுகளோ அழிந்து போக முடியாதபடி பனைமரம், ஈச்சமரம் போன்ற ஓங்கி உயர்ந்துள்ள மரங்களில் தொங்குகின்ற வலிமையான மட்டையை கிளைகளை நம்பி கூடுகட்டும் பறவை. ஆண் குருவி பெண் பறவையை கவர்வதற்கு பல கூடுகள் கட்டும். அவற்றுள் எந்த கூடு பெண் பறவைக்கு பிடிக்குமோ அந்த கூட்டை கட்டிய ஆண் பறவையுடன் இணைந்து பெண் பறவை வாழும். எனவேதான் கூடுகளின் பெருக்கம் என்கிறது பறவை அறிவியல். உறையூர் பல்காயனார் அலர்பேசும் ஊராருக்கு உவமையாக தூக்கணங்குருவி கூட்டை காட்டுவதும் கூடுகளின் பெருக்கத்தினால்தான். பொருள்: நம் தந்தைக்கும் தாய்க்கும் தெரியாமல் மறைத்து வைத்திருந்த செய்தியை வெளிப்படையாகச் சொன்னோம். மலைகள் நிறைந்த வெற்பன் மலைநாடன் நம் இல்லத்திற்கு வந்து பெண் கேட்டு வரைவு வேண்டினான். நம் வீட்டாரும் தலைவன் வீட்டாரும் மணவிழா நடத்த நேர்ந்தனர். ஏனென்றால் நம் வீட்டார் தலைமக்கள் நன்மை கருதி மணவிழாவுக்கு இசைவு கொடுத்தனர். இரு வீட்டாரும் மணவிழா நடத்த நேர்ந்தனர். முன்பு அலர் பேசிய ஊர் இப்பொழுது எப்படி ஆயிற்று எனில், வளைந்த சிறகுகளை உடைய தூங்கணங்குருவி உயர்ந்த கரிய பெண் பனைமரத்தில் கட்டிய கூடுகளை விட மயங்கிய அறியாமை உடைய இவ்வூர் நம்மோடு ஒன்றுவது ஆயிற்று, ஒன்றாகியது என்கிறாள் தோழி. இலை நரம்புகளாலும் மென்மையான வேர்களாலும் பின்னப்பட்ட கூடு அக்கூட்டில் உள்ள இணைப்புகளை விட பலவாறு மயங்கிய அலர்மொழி பேசிய ஊரார் என பெண் பனைமரத்தில் கட்டிய தூக்கணம் குருவிக்கூடு உவமையாக வந்தது. மயக்கம் தரும் கூட்டின் பின்னலின் எண்ணிக்கையை விட மயங்கி பேசிய ஊரார் அலர் பற்றிய பாடலை மீண்டும் கேட்போமா? எந்தையும் யாயும் உணரக் காட்டி ஒளித்த செய்தி வெளிப்படக் கிளந்தபின். தோழி தான் எவ்வாறு அறத்தோடு நின்றேன் என்று சொல்லுகின்றாள். தலைவியின் களவொழுக்கத்தை வெளிப்பட தலைவியின் பெற்றோருக்கு தெரிவித்ததை சொல்லுகின்றன முதல் இரண்டு அடிகள். மலைகெழு வெற்பன் தலை வந்து இரப்ப, முறைப்படி வெற்பன் தலைவியை மணம் பேசி வந்த செய்தியை சொல்லுகின்றாள். நன்று புரி கொள்கையின் ஒன்றாகின்றே. இரு வீட்டாரும் தலைமக்களின் மணவிழாவுக்கு இசைவு அளித்து உடன்பட்டு மணவிழா நிகழ்த்த இருப்பதை சொல்லுகிறாள். ரிப்பீட். முடங்கல் இறைய தூங்கணம் குரீஇ நீடு இரும் பெண்ணை தொடுத்த கூடினும் மயங்கிய மையல் ஊரே. முன்பு தலைவியை பற்றி பலவாறு அலர்மொழி தூற்றிய மக்கள் இப்பொழுது மணவிழா நிகழ இருப்பதால் வாயடைத்து ஒன்றாயினர், நம்மோடு ஒன்றாகிவிட்டனர் என்பதை பாடல் விளக்குகிறது. சங்க இலக்கியம் முழுமை தூங்கணம் குருவி என்னும் பதிவு உறையூர் பல்காயனார் பாடிய இப்பாடலுள் மட்டுமே உள்ளது. தூக்கணம் குருவி என்று ஒரு பதிவு ஆலத்தூர்கிழார் பாடிய புறநானூற்றில் உள்ளது. அப்பாடலில் தூக்கணங்குருவியினுடைய கூட்டின் வடிவத்திற்கு ஓர் அழகிய உவமையை படிமமாகவே அப்பாடல் பதிவு செய்துள்ளது. இன்னோசை உடைய முரசுடன் வெற்றியை அறிவிக்க தூக்கணங்குருவியின் தொங்கும் கூட்டை போல ஒரு பக்கம் தொங்கவிடப்பட்டுள்ள திரிந்த வாயை உடைய வலம்புரிச் சங்கு என்பது அப்பாடல் தரும் பொருள் ஆகும். இன் இசை பறையொடு வென்றி நுவல தூக்கணங்குரீஇ தூங்குகூடு ஏய்ப்ப ஒரு சிறை கொழீஇய திரிவாய் வலம்புரி என் பதிவு தூக்கணம் குருவி கூட்டை வலம்புரி சங்குக்கு உவமையாக எடுத்து காட்டியிருப்பது மிக மிக மெத்த பொருத்தமான உவமை ஆகும். ஆக சங்க இலக்கியம் முழுமைக்கும் தூங்கணம் குருவி என்று ஒரு பதிவு குறுந்தொகையிலும், தூக்கணம் குருவி என்று ஒரு பதிவு புறநானூற்றிலும் உள்ளது. இப்பாடல்களை பாடியவர் பீட் உறையூர் பல்காயனாரும் ஆலத்தூர் கிழாரும் ஆவார்.